வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த இரண்டு சைட்டுங்க. இரண்டுமே ஜோடி சைட்டுங்க. அதாவது இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க. ரெண்டு கிலோமீட்டர் வந்து கொங்கு திருமண மண்டபம் அங்கே ரைட் எடுக்கணுங்க. ரைட் எடுத்து ஒரு கிலோமீட்டர் வரணும். வந்தால் கருடா மெகா அவென்யூ அங்கே தாங்க வ வடக்கு பார்த்து ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்ரு, அருணோதயா மால்லேருந்து அரை கிலோமீட்டர், கோயம்புத்தூர் பைபாஸ் இங்கிருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. ரெண்டுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க, ஜோடி சைட்டுங்க. சுற்றி குடியிருப்பு பகுதியிலுங்க. தார் ரோடு மேலேயே சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, வீடு கட்டுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy real estate Palladam. Site தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து இரண்டுமேங்க அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டோட அளவு இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க, மூணு சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவு தாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.